சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓ முருகா போற்றி போற்றி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓ முருகா போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை குறைஞ்சது நீங்கள் காலையில் எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க. 3 தடவை, 5 தடவை, 7 தடவை, 11 தடவை, 21 தடவை சொல்லும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில் நம்ம படக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து வாழ்க்கை தெளிவு பெறும் அப்படிங்கிற எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. முருகருக்கான மந்திரங்களை தேடி தேடி சொல்லும்போது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளால் சின்ன சின்ன மந்திரங்களாக முருகருக்கு சொல்லக்கூடியதை நீங்கள் கேட்டு அதை நீங்கள் கண்டிப்பாக சொல்லும்போது நம்மளுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் வாழ்க்கையில் கிடைக்குங்கிறத நம்பிக்கை உண்டு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகாச்சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா. கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அளித்த இனியவேல் முருகா தணிகா சலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா முருகா போற்றி. ஓ முருகா. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. ஓ முருகா. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. ஓ முருகா போற்றி போற்றி. வேல்மாறல் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். துதிக்குமடி எவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களைய எனக்கோர் துணையாகும். ஓ முருகா போற்றி போற்றி. முருகனின் மந்திரங்களை எவ்வளவு தூரம் நம்ம சொல்கிறோமோ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு அனைத்து நன்மைகளும் வந்து சேருங்க. மந்திரங்கள் பிடித்திருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.